அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய Vastu tips tamil சேனலில் பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா, ஒருத்தங்க கேட்ட கேள்விக்கு நம்ம வந்து பதில் பார்க்கலாம். என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, கார்த்திக் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, வீட்டில் சிலை வழிபாடு செய்வது நல்லதா அம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு நம்ம பதில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி கூட சில பேர் வந்து கேள்வி கேட்பாங்க, இது எப்படி இருக்கும்னா வீட்டில் சிலை வைக்கலாமா அந்த மாதிரி கூட கேட்டிருப்பாங்க. ஸோ ரெண்டு விதத்தில் நான் வந்து இதுக்கு ஆன்சர் சொல்ல போகிறேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையிலையும் ஒரு விஷயம் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சிலை வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா வைக்கலாம். இதில் ரெண்டு விதம் வந்து இருக்குது. அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வெளியூர்களுக்கு போகும்போது வெளிநாடுகளுக்கு போகும்போது ஏதாவது சிலைகள் பார்த்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு போய் உடனே வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது வந்து எதுக்காக வாங்கிட்டு வருவாங்கன்னா, சாமி கும்பிட்றதுக்காக அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து ஒரு அழகு பொருள் மாதிரி ஷோகேஸ்லாம் வைக்கிறதுக்கு வந்து வச்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கிறதுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருந்தாது. அது வந்து தனிப்பட்ட ஒரு விஷயம், அது ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அடுத்தது, நம்ம வந்து சாமி மாதிரி நினச்சி நம்ம கும்பிடுறதுக்காக ஒரு சிலையை வாங்கி வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குன்னு சில விதிமுறைகள் வந்து இருக்குது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கக்கூடிய அந்த சிலை வந்து அரை அடிக்கு உட்பட்டதாக இருக்கணும், அதுக்கு மேலே வந்து போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நெக்ஸ்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு சிலை அந்த மாதிரி வாங்கி வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா சாதாரணமாக ஒரு சாமி படங்களெல்லாம் வச்சு கும்பிடுறது மாதிரி கிடையாது. அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது, ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. அதுக்கு நம்ம வந்து அதையெல்லாம் கரெக்டாக பண்ணி ஆகணும். இது என்ன என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாமிக்கு நம்ம அபிஷேகம் பண்ணுறது, அர்ச்சனை பண்ணுறது, ஆராதனை பண்ணுறது, இன்னும் சாமிக்கு நெய்வேத்தியம் கொடுக்கறது, அதாவது சாமிக்கு உணவு கொடுக்கறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பண்ணுறதுமே நல்லது தான். ஒருவேளை உங்களால் டெய்லி பண்ண முடியாது அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நாட்களில் ஒவ்வொரு சாமிக்கு ஸ்பெஷலாக சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த சாமி சிலை அந்த என்ன நாளுக்கு அது ஸ்பெஷலாக இருக்குமோ அந்த நாளுக்கு அதுக்குரிய இதை நீங்கள் வந்து செய்யணும். அப்படி பண்ணாதவங்க கூட சில பேர் அந்த திதிகளுக்கு உட்பட்டு பண்ணுவாங்க. சஷ்டி திதி வரும்போது பண்ணுறது, அதே மாதிரி ஸ்பெஷலான நாட்கள் வரும்ல, பிரதோஷம் வந்து வருது, இந்த மாதிரி ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் நாள் இருக்கும்ல, அந்த மாதிரிப்பட்ட நாட்கள்லையாவது அட்லீஸ்ட் வந்து நீங்கள் வந்து அந்த சாமிக்கு நம்ம சொன்ன விஷயங்களெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ நான் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அது நான் சொல்கிறேன். என்னென்னா,
எங்கள் வீட்லேயும் மரத்திலான ஒரு பிள்ளையார் சாமி இருக்காங்க. எனக்கு வந்து வீட்டில் சிலை வைக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் கிடையாது. நாங்கள் வந்து இந்த பிள்ளையார் சாமியை காசு கொடுத்து வாங்கவும் இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு அன்பால் கிடைச்ச ஒரு கிஃப்ட்டு தான் இந்த பிள்ளையார் சாமி. சரி, எங்கே வைக்கிறதுன்னு அந்த நேரத்தில் தெரியாமல் சாமி பக்கத்துலேயே நாங்களும் வந்து வச்சுட்டோம். பல வருடங்களுக்கு முன்னாடி அப்படியே வச்சு அவரை வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டோம். இவருக்கு வந்து நான் வந்து செய்யக்கூடிய பூஜைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளையார் சாமிக்குன்னு மட்டும் கிடையாது, எங்கள் வீட்டில் இருக்க எல்லா சாமிக்குமே டெய்லி நம்ம வந்து விளக்கு வந்து வைப்போம். டெய்லி வந்து தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு வைப்பேன். அப்புறம் வந்து கற்பூரம் காமிக்கிறது, பத்தி வைக்கிறது, அந்த மாதிரி பூஜை முறை தான் இருக்கும். அது மாதிரி பூ வைக்கிறது அப்படிங்கிறது எப்போவாவது தான் பூவெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கிற டைமில் நம்ம வந்து வைக்கிறது உண்டு. அதுக்கப்புறம் சாப்பிட கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நான் சாப்பிட கொடுப்பேன் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் வீட்டுக்கு வந்து நம்ம என்ன பழங்கள் வாங்கிட்டு வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் அதை கழுகிட்டு கொஞ்சம் வந்து சாமிக்கு தான் நாங்கள் வந்து வைப்போம். அதே மாதிரி வீட்டில் வந்து ஏதாவது ஸ்பெஷல் வந்து ஃபுட்டு வந்து பண்ணோம் அப்படின்னா, பாயசமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஸ்வீட்டாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணால் கூட கட்டாயமாக நான் வந்து அதை சாமிக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கொடுப்போம். ஒரு முறுக்கு செஞ்சாலும் நாங்கள் கொடுப்போம், கொடுத்துட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். அது இது வந்து எங்கள் வீட்டு பழக்கம். இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை. எங்கள் வீட்டில் நான் என்ன பண்ணுவேன் அதை நான் வந்து சொல்கிறேன். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு முறை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். மற்றபடி வந்து வேறு மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி நான் டெய்லி விளக்கு வச்சு டெய்லி வந்து சாமிக்குள்ள மந்திரங்கள் அது மாதிரி செல் சொல்லி அந்த மாதிரி ஒரு முறை வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். இது எதுக்காக மெயினாக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீடியோவில் மற்றபடி பெரியவங்க இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்களை தான் நான் ஃபஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த செகண்ட் பார்ட்டில் நான் சொன்னது பர்சனலாக நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். இது சரியா தப்பா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் ரொம்ப வருஷமாகவே நான் இந்த முறையை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த வாஸ்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாஸ்து சம்மந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு பொதுவான கேள்விகள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அது வந்து ஒரு பொதுவான கேள்வியாக இருக்குது அப்படின்னா கட்டாயமாக நம்ம வீடியோ வந்து போடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் வாஸ்து சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.